இப்ப கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
அண்ணே ஒரு நிமிஷம். டாடா ஏஸ் வெளியே போனதுக்கு அப்புறம் வீரர்கள் உள்ள வாங்கண்ணே. அண்ணே
அப்ப டாடா வெளியே போயிட்டு
அண்ணே கொஞ்சம் பொறுங்க. டாடா ஏஸ் வெளியே போய்கிட்டேன். ஒரே நிமிஷம்.
இப்போ டாடா ஏஸ் வெளியே போயிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்ப வீரர்கள்
டாடா ஏஸ் வெளியே போய்கிட்டேன். அண்ணே கேட்ட திறந்தவங்களா அண்ணே, வாடி வாசல்ல கேட்ட திறந்தவங்களா அண்ணே. அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க அண்ணே. பாரதி அண்ணே,
இப்ப டாடா ஏஸ் தர இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அண்ணே இருங்க அண்ணே, ஒரு நிமிஷம் இருங்க. இன்னும் டைம் ஸ்டார்ட் பண்ணல. Tata Ace okay, your time starts now.
தற்சமயத்திலே 11வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட SK Dhanusiya audio சார்பாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு அரசனூர் ஸ்ரீ கல்லடி கருப்பர் கோவில் கரிகால சோழன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாச தளபதி அஜய் தேவர் நினைவாக அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு சேரும்சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ராமநாதபுரம் மண்டலத்தினுடைய வழக்கறிஞரணியின் இணை அமைப்பாளர் அரசரு நாளூர் நாடு அரசனு ஹைதரா காலையின் உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பனல் வழக்கறிஞர் சேங்கை மாறன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும்சிறுகுடி நாடு ANA Rayarpatti காரி குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ராமநாதபுரம் மண்டல வழக்கறிஞர் அணியினுடைய இணை அமைப்பாளர் நாளூர் நாடு அரசனூர் அதிரா காளையினுடைய உரிமையாளர் அண்ணன் வழக்கறிஞர் சேங்கை மாறன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பள்ளத்தூர் சிவா நினைவாக SMK friends club தம்பி போட்டோகிராபி சேரும்சிறுகுடி நாடு பாரதி அண்ணன் பயலிய சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் வடமாடு புகழ் கவி அரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
இந்த கடுமையான போட்டியில வெல்வது நாளூர் நாடா.
சேரும்சிறுகுடி நாடா,
நாளூர் நாடு என்றாலே அரசனூருக்கென்று தனி புகழ்.
சேரும்சிறுகுடி நாடு என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
அந்த புகழை நிலைநாட்டிட பாசத்தின் தளபதி அஜய் தேவர் நினைவாக சேரும்சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணன் நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்த கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டிக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
SK தனுசிய ஆடியோ சார்பாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு அரசனூர் ஸ்ரீ காளி கல்லடி கருப்பசாமி கோவில் கரிகால சோழன் காலை காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சப்ஜெக்ட் வெயிட் பண்ணுங்க.
அணை காயம்பட்டா, அணை காயம்பட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
அதே சப்ஜெக்ட் டிஷர்ட் போட்டாலும் உட்கார விழா கமிட்டி பார்த்துருவாங்க.
அண்ணே இங்கிட்டு வாங்க. காயம் மட்டும்தான்
அப்போ மத்தால உட்காருங்க. அப்போ விழா கமிட்டி பாத்துக்கிறவங்க டிஷர்ட் போட்டுறாலும் உள்ள போயிடுறதுக்கு சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்தி வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ராமநாதபுரம் மண்டல வழக்கறிஞர் அணி இணை அமைப்பாளர் நாளூர் நாடு அரசனூர் வெற்றி வழி முத்தம் கோவில் அதிரா காலையினுடைய உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பனர் வழக்கறிஞர் சேங்கை மாறன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா. அப்போ சப்ஸ்டியூட் அப்போ என்ன வெள்ளச்சட்டனே வெள்ளச்சட்டனே என்னண்ணே
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
ஆரவாரம் பண்ணக்கூடாதுன்னே உட்கார்ந்துருங்க. சீட்டி அடியுங்க.
சேரும்
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சேரும்சிறுகுடி நாடு ANA Rayarpatti காரி குரூப் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை அண்ணே சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க. அண்ணே அண்ணே நம்பர் 10 சப்ஸ்டியூட் என்னண்ணே சப்ஜெக்ட் ஆரம்பம் கூட தெரியுமில்லனே. தமிழ்நாடு வடமாடு சங்க விதிமுறை பின்பற்ற சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
தற்சமயத்திலே 11வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட SK Dhanushi audio சார்பாக நாளூர் நாடு அரசனூர் ஸ்ரீ கல்லடி கருப்பசாமி கோவில் கரிகால சோழன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சேரும்சிறுகுடி நாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பினை பெற்ற சேரும்சிறுகுடி நாடு பாசத்தின் தளபதி அஜய் தேவர் நினைவாக அம்மனையன் கருப்பன் துணையோடு சேரும்சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். வீரர்களின் காலையும் உற்சாக உங்கள் கரகோசை
வீரர்களை ஊக்கம் அருந்தி
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி மாப்பிள சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் அதிரா போர்ப்படை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சேரும்சிறுகுடி நாடு ANA Rayarpatti காரிக்காலை சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பள்ளத்தூர் சிவா நினைவாக SMA friends club தம்பி போட்டோகிராபி சேரும்சிறுகுடி நாடு பாரதி அன்னை பயலுக சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு அரசனூர் அதிரா போர்ப்படை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட மண்டல வழக்கறிஞர் அணியினுடைய இணை அமைப்பாளர் அதிரா காலையின் உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பனர் வழக்கறிஞர் சேங்கை மாறன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அமைதியா இருக்க எங்க பாப்பா ஜோர சீட்டியில் வீரர்களை உற்சாகப்படுத்தி அண்ணே சப்சூட்டு சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அதிரா போர்ப்படை சார்பாக வேளாங்குள பாண்டி மற்றும் அரசனூர் மூப்பா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
நாளூர் நாடா
சேரும் சிறுகுடி நாடா
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
உறவினரின் நோக்க மாட்டினர் உரிமையாளர்களே மாட்டுப்பூடி வீர காலை களமவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. வாழ யாரும் பிடிச்சிடாங்க,
சீட்டடி கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காளையும் சிறந்த காளை. வீரர் சேவை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
வீர் மாட்ட விட்டுருங்க.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாச தளபதி மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அஜய் தேவர் நினைவாக அம்மனையன் கருப்பன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்.